Hi hello friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து Weekend beach போன vlog தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு வந்து நான் காலையிலேயே தக்காளி தொக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தியும் செஞ்சுட்டேன். மதியம் அவங்க லஞ்சுக்கு சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் ஏர்லியாகவே எந்திரிச்சு எல்லாமே குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பீச்சுக்கு போயிட்டோம்னா அங்கேருந்து வர்றதுக்கு ரொம்ப தூரம் நம்ம ஹோட்டல் இது சாப்பிட்றதுக்கெல்லாம். அதனால் வந்து நான் வீட்லேயே எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிட்டு தான் கிளம்பணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பும் போதே வந்து மணி பதினொன்றைக்கு மேலே ஆயிடுச்சு. செம்ம வெயிலும் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து Airshow பார்க்குறக்காக தான் கிளம்பிட்டு இருந்தோம். இந்த வருஷம்தான் வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கலான்னு போகிறோம். ஏன்னா இத்தனை வருஷத்தில் வந்து நாங்கள் போகவே இல்லை. கோவிட்க்கு அப்புறமும் வந்து பண்ணலன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வருஷம் சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிட்டு கிளம்பியிருக்கோம். எப்படி இருக்கும்னு தெரியல. வெதர் நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்குமா என்னன்னு தெரியல. போனால் தான் தெரியும் என்னென்னு. ஏன்னா பீச் பக்கத்தில் வந்து நம்ம நார்மல் டெம்பரேச்சரை விட அங்கே வந்து கொஞ்சம் லோவாக தான் இருக்கும்.
ம்
சரி திரும்பி வரும்போது க தண்ணி வேறு தீர்ந்துருச்சா, சரி தண்ணியும் பிடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் தண்ணி கேனும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டில் இருந்து பீச்சுக்கு போகிறதுக்கே வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆயிரும். ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் வந்து கையோட போகிற வழியில் வந்து இந்தியன் ஸ்டோர் போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டும் கிளம்பிட்டோம்.
One mile.
நாங்கள் ரீச் ஆகிறதுக்கே ஒரு மணி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து லஞ்ச் சாப்பிட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் கார்லேயே உட்காந்து எல்லாரும் லஞ்ச் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அதனால தான் வந்து நான் சப்பாத்தியை ரோல் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். ரைஸ் எடுத்துகிட்டு வந்தாலும் கஷ்டம்னு சொல்லிட்டு தான் நான் சப்பாத்தி எடுத்துகிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நாங்கள் போய் பீச்சில் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் எங்களுக்கு வெதர் வந்து சுத்தமாக சப்போர்ட் பண்ணவே இல்லை. க்ளவுடியாக தாங்க இருந்துச்சு. ஆனால் அவங்க வந்து ஆஸ் பர் the plan வந்து அவங்க Airshow பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் நமக்கு தான் ஒன்றுமே தெரியல. சவுண்டு மட்டும் பயங்கரமாக கேட்டுட்டு இருந்ததுங்க. நாங்கள் ஏர்பட்ஸ் வேற வாங்காமல் போயிட்டோமா, பயங்கரமான சவுண்டாக இருந்துச்சுங்க.
இந்த சவுண்டே அதிகமா இருக்கு போல இருக்கு. சத்தம் பண்ணாலே ஏர்பட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
நாங்களும் வந்து க்ளவுடு கிளியர் ஆகுமான்னு சொல்லிட்டு த்ரீ தேர்ட்டி வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததுக்கப்புறம் டைம் பாஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு சரி ஐஸ்கிரீமாவது வாங்கி சாப்பிட்லான்னு நாலு பேரும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். நானும் வந்து வெயில் அடிக்குமா வருமா வருமான்னு பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் வெயில் வரவே இல்லை. அவங்க வந்து பேட்ச் பேட்சாக தான் வந்து Airshow பண்ணிட்டு இருந்தாங்க, டைம் கேப் விட்டு கேப் விட்டு. ஆனால் வந்து வெயில் மட்டும் ஐ மீன் க்ளவுடு வந்து கிளியர் ஆகவே இல்லை, ஸ்கை தெரியவே இல்லை. ஏன்னா அது தெரிஞ்சாதான் அவங்க வந்து கிளியராக வந்து ஷோ பண்ணுறது நமக்கு தெரியும். பாவம் எல்லாரும் வந்து வர்றவங்கெல்லாம் ரிட்டர்ன் போயிட்டே இருந்தாங்க. ரொம்ப பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்க்கவே முடியல, ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. பார்க்கலாங்க, நெக்ஸ்ட் இயராவது நமக்கு லக் இருந்தால் பார்க்க முடியுமான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.